திருச்சி விமான நிலையத்தில் விஜயை பார்க்க முண்டியடித்த கூட்டம் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. முண்டி அடித்தா கூட பரவாயில்ல, தடுப்பு வேலிகளெல்லாம் உடைச்செறிஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு இதே தான் வேலை போல். ஒரு தொண்டர்களை கட்டுக்கோப்பாக வைக்க முடியாத விஜய் எப்படி அரசியல் பண்ண போகிறார் அப்படின்னு நமக்கு சுத்தமாக புரியலை. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது. விஜய் அவர்களுக்காக ஓட்டு போடணும், விஜய் அவர்களை ஜெயிக்க வைக்கணும், விஜய் அவர்கள் அரசியல் பண்ணுறது ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்லாம் இவங்க வந்து விஜய்க்கு தொண்டர்களாக இல்லை. விஜய் எப்படியாவது பார்க்கணும், அவர் ஒரு சினிமா நட்சத்திரம், ஒரு பெரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவரை பார்த்தா போதும் அப்படின்னு தான் நிறைய பேருடைய மனநிலை இருக்கும் போல். அதெல்லாம் இந்த வீடியோவை பார்க்கும்போதே நல்லாவே புரியுது. எல்லாரும் சொல்கிற மாதிரி இவரை வந்து ஒரு திரை கவர்ச்சிக்காக தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க. மக்கள் அப்படிங்கிறத விட இந்த விஜய் ரசிகர்கள் வந்து அவரை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு தான் எல்லா மாநாட்டிலையும் எல்லா ரோட் ஷோலையும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. வண்டி மேலே ஏறுறது, மரத்து மேலே ஏறுறது, தடுப்புச் சுவர்களை உடைக்கிறது. போலீஸ் வந்து இவங்க நடத்துகிற இந்த கூட்டத்துக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இப்போ தான் தெரியுது. அதாவது எல்லா அரசியல் கட்சிகளும் தான் கூட்டம் போடுறாங்க, மாநாடு போடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி யாரும் பண்ணுறது கிடையாது. இவங்களுக்கு முழுக்க முழுக்க விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி தடுப்பு வேலிகள்லாம் உடைச்சிட்டு போனாங்கன்னா அது கவர்மெண்ட்டுக்கு தான் லாஸு. நம்ம கட்டுற வரி பணம் தான் இப்படி வீணாக போகுது. விஜய் வந்து இதை ஒழுங்குபடுத்தணும். ஆனால் அவர் வந்து அவர் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க போல். அந்த அளவுக்கு அவர் வந்து கட்சி நடத்திட்டு கிடக்கிறாரு. தொண்டர்கள்னால் தலைவன் என்ன சொன்னாலும் அதை கேட்கணும். ஆனால் அதை கேட்குற மனநிலையில் தொண்டரும் இல்லை, அதை சொல்கிற மனநிலையில் விஜயும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதே போல் ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு வரும்போது அடிக்கடி அங்கங்கே இந்த மாதிரி வெளியே வர்றதோ அல்லது பொது விழாக்களில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி அடிக்கடி மக்களை சந்திக்கும் போது தான் மக்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு, அதாவது திரைக்கவர்ச்சிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ தான் வந்து அடுத்த முறை சரி விஜய் தான் நம்ம பார்த்தோமே அப்படிங்கிற மனநிலைக்கு வருவாங்க. ஆனால் இவர் வந்து எப்பாவது ஒருக்கா வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது இந்த மாதிரி கூட்டங்கள் கூடினா தான் அவருக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் போல். சரி, சினிமாவில் இருக்க வரையும் அது ஓகே. ஏன்னா சினிமாவுக்கு வந்து ஒரு கவர்ச்சி தேவைப்படும். அரசியலுக்கு எதுக்கு கவர்ச்சி? அரசியலுக்கு வந்துட்டோம்னாலே மக்களோட மக்களாக இருக்கணும். நான் வந்தால் கூட்டம் வரும், நான் வந்தால் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் அப்புறம் மக்களும் விஜயும் எப்படி நெருக்கமாக இருப்பாங்க? ஒரு மக்கள் பிரச்சனையை எப்படி விஜய் தீர்க்க போகிறாரு? முதல்ல வந்து ஒரு அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாவது தொழிலாக இருக்கட்டும், எல்லா இதுலேயுமே ஒழுக்கம் வந்து மிகவும் முக்கியம். ஒரு தனி மனிதனாகவே இருந்தாலும் கூட அவங்களுக்கும் ஒழுக்கம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். ஆனால் அதை இவங்கக்கிட்ட பார்க்கவே முடியல. விஜய் அவர்களுடைய வாகனத்துக்கே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு கம்பி வளையங்கள்லாம் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இராணுவ வண்டிகளுக்கு தான் அந்த மாதிரி போடுவாங்க. இப்போ விஜய்னாவோட வண்டிக்கும் அந்த மாதிரி போட்டிருக்காங்க.